ஆசைப்படுறது கூட நிற்போம் குறைச்சி நிற்போம்னு பேசிக்கிறது வேற. ஆனால் பேச்சுவார்த்தைன்னு வரும்போது அந்த பக்கம் ஒரு குழு, இந்த பக்கம் ஒரு குழு, ரெண்டு குழுவும் பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறம் இறுதியில் தலைவர்கள் பேசி இறுதி செய்யப்படும் இல்லையா? ஸோ அதுதானே முடிவானது, இறுதியானது.
அது கரெக்டு தான். அது பேச்சுவார்த்தை முடிவில் ஒரு ஃபிக்ஸ் ஆகும் தான். உங்களுடைய அடுத்த இலக்கு இதுதான், நாங்கள் காங்கிரஸை தமிழ்நாட்டில் இந்த இடத்துல போய் நிறுத்தணும்னு அந்த அதுக்காக கேட்குறேன், ஒரு நெகோஷியேட் பாயிண்ட்.
இலக்குன்னு எனக்கு இலக்குங்கிறது கூட வரணுங்கிறது எல்லாரும் எல்லாரோட இலக்கம் தான், ஆசையும் தான். அது எண்ணிக்கை சொல்ல முடியாது. இந்த எண்ணிக்கை தான் எங்களுக்கு லிமிட்டுன்னு சொல்ல முடியாது. இந்த எண்ணிக்கையில தான் நிற்போம்னு சொல்ல முடியாது. அது பேச்சுவார்த்தை மூலமாக தான் எண்ணிக்கை முடிவு செய்யப்படும்.
ஏன்னா இருநூறு தொகுதிகளில் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு இப்போ இருநூறு தொகுதிகள் வெற்றி பெறுவோம்லாம் திமுக சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மீதி இருக்கிற இடங்கள் தான் கூட்டணி கட்சிகளுக்கு கட்சிகளுக்கா அப்படின்ற இடம் வரும்போது சொற்பமாக கிடைப்பதற்கான.
அதாங்க, அதான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம நாங்கள் காங்கிரஸ் நூற்றி இருபத்தஞ்சில் நிற்போம்னு சொல்கிற மாதிரி, இப்போ விடுதலை சிறுத்தைகள் கூட தான் இடத்துல நிற்போம் நாங்கன்னு சொல்கிற மாதிரி, திமுகவுக்கும் அவங்க உரிமை இருக்குல்ல, நாங்கள் இரநூறு இடத்துலாவது வெற்றி பெறுவோம்னு அவங்களும் சொல்கிறாங்க. அப்போ இரநூறுனா முப்பத்தி நாலுக்குள்ளே முப்பது கட்சி பிரிச்சுக்க முடியுமா? ஆளுக்கு ஒரு சீட் ரெண்டு சீட்டில் நிற்க முடியும். அப்படி சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? கூட இடத்துல நான் அவங்களும் கூட நிற்கிற ஆசைப்படுறாங்கிற கருத்தை திமுகவும் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். ஆக திமுக சொன்னாலும் சரி, காங்கிரஸ் சொன்னாலும் சரி, கம்யூனிஸ்ட் சொன்னாலும் சரி, விடுதலை சிறுத்தை சொன்னாலும் சரி, இதில் யார் என்னங்கிறது பேசி இறுதியில் தான் முடிவு செய்யப்படும்.